Kadavul T V நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை Karpagalakshmi Suresh. ஒவ்வொரு நாளும் முருக அடியார்கள் உங்களோடு அருணகிரியார் வழியில் Thiruppugazh தலங்களை தரிசனம் செய்வது என்னுடைய வாழ்க்கையில் கிடைத்த பாக்கியமாக கருதுகின்றேன். நான் நீங்களும் சரி நானும் சரி, அந்த முருகன் அப்படின்ற ஒரு பெரும் சக்தியால் ஒன்றிணைந்து அப்படியே மானசீகமாக போகிறோம். வாழ்க்கையில் ஒரு நாள் அவனுடைய அருள் நமக்கு கிடைச்சு உண்மையாகவே இந்த கோயிலுக்கெல்லாம் போயிட மாட்டோமா அப்படின்ற ஒரு ஏக்கம் நம்ம எல்லாருக்குமே இருக்கு இல்லையா? இங்கே விசுவை நகரில் வாழும் விசாகனை இன்று நாம் தரிசனம் செய்ய இருக்கின்றோம். எவ்வளவு புது புது பெயர்கள், புது புது தலங்கள், இதெல்லாம் அனுபவிக்கணும் இல்லையா? நம்ம முருகனை வணங்க வேண்டும் என்றால் தெரிஞ்ச தலங்களுக்கு செல்கின்றோம், அருளை பெறுகின்றோம். இப்படி பல பல தெரியாத தலங்களும் வெளியே வரணும். அப்படி நாம் அனுபவிக்க வேண்டும். இந்த விசுவை அப்படின்ற பேர்ல எழுதுறார். இந்த தலம் எங்க இருக்கு அப்படின்னு திருப்புகழுக்குனே முருகப்பெருமான் சிலரை இந்த உலகத்திற்கு வர வைக்கின்றார். சொன்னது மாதிரி திரு சுப்பிரமணிய பிள்ளை, தணிகைமணி செங்கல்வராய பிள்ளை அவர்களுடைய வழியில பார்த்தீங்கன்னா இப்ப வலையப்பேட்டை திரு ரா கிருஷ்ணன் அப்படின்றவரும் இதை பத்தின ரொம்ப அழகான புத்தகங்களை எல்லாம் எழுதியிருக்கின்றார். நான் சொன்னது கம்மி, இன்னும் நிறையவே ஆஹ் திருவாளர் கீவாஜா அவர்கள், அவர்களுடைய குமாரத்தி, இப்படி திருப்புகழுக்குனே ஒரு கூட்டமான அடியார்கள் வெறுமனே பாடுறது, முருகன் கிட்ட அருள் வாங்குறதுன்னு மட்டும் இல்லாம Thiruppugazh தலங்களை தேடி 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 கண்டுபிடித்து நமக்கு கொடுக்கும் அந்த அற்புத பணியை செய்திருக்கின்றார்கள். விசுவை விலங்கு பெருமாளேன்னு பாடிட்டார். இந்த விசுவை எங்கப்பா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொண்டை நாடு சான்றோர் உடைத்து நகரத்தில் சிறந்தது காஞ்சி. அந்த காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர். ஏற்கனவே உத்திரமேரூர்ல நின்ற கோலத்தில் சிவனை பூஜித்து கொண்டிருக்கும் அற்புதமான முருகப்பெருமான், பழம்பெரும் தலங்க உத்திரமேரூர். அன்னைக்கே நம்ம பார்த்தோம், சோழர்கள் காலத்து குடவோலை அப்படின்ற முறையில வந்து ஒரு ஆட்சியாளரை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ஓட்டிங் சிஸ்டம் அப்படின்றது இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல இருந்த தொன்மையான முருகப்பெருமானை நாம் தரிசனம் செய்தோம். அந்த உத்திரமேரூர் முருகன் ஆலயத்திலிருந்து சுமார் பதினோரு கிலோமீட்டர் நாம பயணித்தோம் என்றால் மானாம்பதி அப்படின்ற ஒரு இடம் வரும். இதெல்லாம் அந்த வந்தவாசி, காஞ்சிபுரம், உத்திரமேரூர், செங்கல்பட்டு. ஆஹ் செங்கல்பட்டு அப்படின்னு சொல்லும் பொழுது அங்கே வந்து கன்னிமா அப்படின்னு சொல்லுவாங்க, கன்னியம்மன் ஆலயம் ரொம்ப ரொம்ப பிரசித்தி. தென்னாங்கூர் பாண்டுரங்க கஷேத்திரம், உத்திரமேரூர்லேயே இன்னொரு ஒரு பெருமாள் கோயில், இப்படி நிறைய விஷயங்கள் அங்கே உண்டு. அங்கே மானாம்பதிக்கு போனோம்னா உத்திரமேரூர்லேருந்து ஒரு பதினோரு கிலோமீட்டர் தள்ளி மானாம்பதி போனோம்னா அங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் நம்ம பயணித்தோம் என்றால் இன்னைய தேதியில அந்த விசுவை அப்படின்னு திருப்புகழ்ல குறிப்பிட்ட அந்த தலத்தை விசூர் அப்படின்ற பேர்ல இன்னைக்கு வழக்கத்துல சொல்றாங்க.
இந்த இடத்துல தான் அவர் பாடியிருக்கணும் அப்படின்றத ரொம்ப ஆணித்தரமா அறிஞர்கள் சொல்லிட்டாங்க, குழப்பமே கிடையாது. இங்க இருக்கக்கூடிய ஆலயம் அழகான ஆலயம். அங்க பாத்தீங்கன்னா சிவபெருமானுக்கு அகத்தீஸ்வரர், அம்பிகைக்கு அகிலாண்டேஸ்வரி. மஞ்சள் ஆடை பளபளக்கும் மாணிக்க தாடங்கம் முகம் ஜொலிக்கும் அஞ்சேல் என்பாள் அருந்துணையாள் அள்ளி கொடுப்பதில் அன்னைக்கிணையார் அப்படின்ற ஆனைக்காவில் இருக்கும் அகிலாண்டேஸ்வரி பல இடங்களில் அந்த ஒரு அழகான நாமத்தோடு இருக்கின்றார். குறிப்பா அகத்தியர் எந்தெந்த கோயிலுக்கெல்லாம் தமிழகத்துல வந்து வழிபாடு செஞ்சாரோ அங்க இருக்கிற அந்த சிவன் பல தலங்கள்லையும் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு அகத்தீஸ்வரர் அப்படின்னா அகத்தியரால பிரதிஷ்டை செய்யப்பட்டு வழிபாடு செய்த தலமாக இருக்கணும். அகத்தியர் தான் முருகனுக்கு ரொம்ப பழமையான பக்தர். தெய்வங்களில் சிறந்தவர் சிவபெருமான், அவருக்கு பிரணவ உபதேசம் முருகன் பண்றார். முனிவர்களில் சிறந்தவர் அகத்தியர், அவருக்கும் முருகப்பெருமான் பிரணவ உபதேசம் பண்றார். மனிதர்களில் சிறந்தவர் அருணகிரியார், அவருக்கும் முருகன் பிரணவ உபதேசம் பண்றார். அப்ப முதல் பக்தர்னு கூட சொல்லலாம். ஏன்னா அகத்தியர் தமிழ முருகன் கிட்ட இருந்து கத்துண்டாராம். தமிழ் மனம், தமிழுக்கான பெருமையை தமிழர்கள் இன்னைக்கு எவ்வளோ பேர் உணர்ந்திருக்கோம்னு தெரியல. ஆனா அகத்தியருக்கு தமிழ் கத்துக்கணும்னு ஆசை வந்து தமிழுக்கு குருவாக முருகப்பெருமான் இருந்து சொல்லி கொடுத்தாராம். அதனாலதான் இடை சங்கத்தின் தலைவராக முருகப்பெருமான், கடை சங்கத்தின் தலைவராக மதுரையில் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த இடத்தில் அகத்தியர் வந்து தலைவரா இருந்திருக்கார். இப்படி தமிழ் மனம் கண்ட அகத்தியர் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற பழம்பெரும் பதிய தரிசனம் பண்ணுவார். சில இடத்துக்கு போவார், அங்க கோயில் இருக்காது, ஆனா அவருக்கு சிவபூஜை தினமும் பண்ணணும். என்ன பண்ணுவார்? அவரே ஒரு லிங்கத்தை அங்க வச்சுடுவார். அத்தனை சக்தியோட ஒரு சித்தரால் வைக்கப்பட்ட லிங்கங்கள் சக்தி வாய்ந்தது. அவர் பிரதிஷ்டை பண்ணி அவரை பூஜை பண்ணுவார். அப்படி அகத்தியரால் வழிபட்டதால் இங்கேயும் அகத்தீஸ்வரர், அகிலாண்டேஸ்வரி அப்படின்ற பெயரோடு அம்பிகையும் இறைவனும் வீற்றிருக்கின்றார்கள். முன்பே சொல்லியிருக்கேன், விசூர் மாணிக்கம் அப்படின்ற ஒரு அறிஞர் இங்க இருக்கிற முருகன் மீது ஒரு வெண்பா பாடி இருக்கின்றார். இப்ப இந்த ஆலயம், இப்ப விசூர் எங்கன்னு கண்டுபிடிச்சிட்டோம். விசு, அதாவது இந்த விசுவை நகரில் இருக்கும் விசாகன், ஏன்னா விசாக நட்சத்திரம் முருகனுக்கான உகந்த நட்சத்திரம். இந்த இடத்துக்குள்ள போறோம். அப்படி பின்னாடி மயில் இருக்க ஒரு அழகு திருமுகத்தோடு நான்கு கரங்களோடு ஒரு பக்கம் தெய்வ யானை, வேழ மகள், யானையினுடைய மகள் இல்லையா, அப்படி இருக்கக்கூடிய வேழ மகள் இருக்க, இன்னொரு புறம் அழகா வேடனின் மகள் வள்ளி பிராட்டி இருக்க, இரண்டு துணைவியரோடு முருகப்பெருமான் விசுவை நகரத்து விசாகனாக இந்த விசூர் அப்படின்னு வழக்கத்துல இருக்கிற இந்த ஒரு ஆலயத்துல அழகா அருள் பாலிக்கின்றார். இந்த முருகனை புகழ்ந்து அருணகிரியார் ஒரு அழகான திருப்புகழை நமக்கு கொடுத்திருக்கார். இங்க இருக்கிற தீர்த்தம் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதற்கு அகஸ்திய தீர்த்தம் அப்படின்னு தான் சொல்லப்படுது. இங்க இருக்கக்கூடிய மக்கள் இந்த விசுவை நகரத்து முருகப்பெருமானை வணங்குகின்றார்கள். நிறைய பேர் உத்திரமேரூர் வரை போயிருப்போம். அங்கிருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தானே, பதினோரு கிலோமீட்டர்ல மானாம்பதி, அங்கிருந்து ஒரு கிலோமீட்டர், அவ்வளவு பக்கம். மிஞ்சி போனா பதினஞ்சு இருபது நிமிஷம் ஆகும். அங்க போனா இந்த விசுவை நகரத்தில் இருக்கும் அருணகிரியாரால் திருப்புகழை பெற்றுக்கொண்ட அந்த விசாகனையும் நாம் தரிசனம் செய்யலாம். வைகாசி விசாகம் மிக மிக உன்னதமான திருநாள். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கந்தபுராணத்தின்படி முருகப்பெருமான் சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றி பஞ்சபூதங்களால் இந்த பூமிக்கு கொண்டு வரப்பட்டார். எப்படி? அக்னியும் வாயுவும் அவரை சுமக்கிறாங்க, ரெண்டாயிடுச்சா. ஆகாய மார்க்கமா வராங்க, மூன்றாவது பூதம். நான்காவது அவர்கள் அந்த கங்கையில விடுறாங்க, அப்ப நீர், அது பஞ்சபூதத்தில் நாலாவதும் வந்தாச்சு. அஞ்சாவது அங்க இருக்கிற மணல் திட்டுல அப்படி பட்டு முருகன் ஆறு தாமரையில வராரு. அந்த ஆறு முகனை, ஆறு குழந்தைகளை கார்த்திகை பெண்கள் பாராட்டி சீராட்டி வளர்க்க, பார்வதி சிவனோடு வந்து அந்த குழந்தைகளை ஒரு நாள் இப்படி சேர்த்தாளாம். அப்ப ஒரு மு முருகன் அந்த ஒரு உடல் பெற்று திருவுடலோடு ஆறு முகங்கள் மட்டும் கொண்டு காட்சியளித்தான் இல்லையா, அதுதான் வைகாசி விசாகம் அப்படின்னு நம்முடைய முருக பக்தர்கள் நம்புகிறார்கள். அதனால முருகனுக்கான நட்சத்திரம்லாம் விசாகம் கிடையாது. அவன் பிறப்பிலி இறப்பிலி, பெம்மான் முருகன் பிறவான் இரவான், அவனுக்கான நட்சத்திரம். அவனை ஒரு நட்சத்திர கூட்டத்துக்குள்ள அடக்கிட முடியுமா? முடியாது. அதனால அவனுக்கான உகந்த நட்சத்திரம் விசாகம். அதனால அந்த விசாகனாக விசூர் அப்படின்னு அழைக்கக்கூடிய இந்த தலத்துல விசுவை மேவிய பெருமாளே என்று அருணகிரியார் போற்றுகின்றார். நாமும் அவர் வழியில் போற்றி எல்லா நலமும் பெறுவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.